ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. சிவன் அடியார்களுக்கும் ஆன்மீக பக்த கோடிகளுக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ராஜலிங்கம். இந்த ராஜலிங்கத்தை வீட்டுக்குள்ளே வச்சு பூஜைகள் பண்ணிகிட்டு இருந்தோம். நிறைய பேர்த்துக்கு பரிகாரங்களும் செஞ்சு கொடுத்துருந்தோம். இந்த ராஜலிங்கத்தை வீட்டுக்குள்ளே வச்சு நாகதோஷம், செவ்வாய் தோஷம், கலத்திர தோஷம், தாரதோஷம், புத்திர தோஷம் மற்றும் கணவன் மனைவி பிரச்சனை, திருமண தடை, இது மாதிரி எல்லா விஷயத்துக்கும் பரிகாரங்கள் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தோம். இந்த பரிகாரங்கள் செஞ்சு கொடுத்து நிறைய பக்த கோடிகள் நிறைய பேர் நல்லா இருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம ராஜலிங்கம் தான். அன்னைக்கு நம்ம சின்னதாக ஒரு கோயில் கட்டலான்னு ஏற்பாடுகள் செஞ்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு இந்த ராஜலிங்கத்துடைய அருமையில, இவருடைய அனுகிரகத்துல இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு உலகத்திலேயே மிக உயரமான நந்தி பகவானை மிக பிரம்மாண்டமா இந்த ராஜலிங்கேஸ்வரர் சிவனாலயத்துல உருவாக்கி இருக்கிறோம். இந்த நந்தியை கட்டுறதுக்காகவே ரெண்டு ஏக்கரா சொந்தமா வாங்கி இன்னைக்கு உலகின் உயரமான நந்தியை வடிவமைச்சிருக்கிறோம். அது மட்டும் இல்ல, நந்தி வயிற்றுக்குள்ளார போய் சிவபெருமான தரிசனம் பண்ணலாம் அப்படின்னா அது இங்க மட்டும்தான் உங்களால தரிசனம் பண்ண முடியும். ஒரு முறை நந்தி வயிற்றுக்குள்ளார போய் சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு உள்ள இருக்கிற சிவலிங்கத்துக்கு நம்ம கையாலேயே அபிஷேகமும் பண்ணலாம். அதுக்காக இங்க எல்லோருக்கும் பன்னீர் கலசத்தை கையில கொடுத்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும், வாழ்க்கையில நீங்க மேன்மைக்கு வரணும் அப்படின்னா ஒரு முறை இந்த சிவனாலயத்துக்கு வந்து நம்ம ராஜலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு நீங்க ஏதாவது வேண்டுதல் இருந்தா வச்சுக்கிட்டு போங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவா இருந்தாலும் நிறைவேற ஆரம்பிச்சிடும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். வாழ்க்கையில நம்ம போற அன்னைக்கு ஒண்ணுமே கொண்டு போக போறதில்ல. இருக்கும்போது சந்தோஷமா வாழணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆலயத்துக்கு வந்து சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு நம்ம ராஜலிங்கத்தையும் தரிசனம் பண்ணிட்டு உங்களுடைய வேண்டுதல் எதுவா இருந்தாலும் இந்த ஆலயத்துல நீங்க வச்சுக்கிட்டு போங்க. அந்த வேண்டுதல் எல்லாமே நம்ம ராஜலிங்கத்துடைய அனுகிரகத்துல நிறைவேற ஆரம்பிச்சிடும். கஷ்டங்கள் கஷ்டங்கள்னு சொல்லி நீங்க புலம்பவே தேவையில்லை. ஒரு முறை இந்த சிவனாலயத்துக்கு வாங்க. இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம், சேலத்திலிருந்து சென்னை போற வழியில மேட்டுப்பட்டி டோல்கேட். அந்த டோல்கேட் பக்கத்துல ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். எதுக்கு இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னா, சின்னதா இன்னைக்கு நாலடி உயரத்துல நம்ம ராஜலிங்கத்தை வச்சு தரிசனம் பண்ண ஆரம்பிச்சோம். குறைஞ்சது நாலு வருஷத்துல இன்னைக்கு இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்ம ராஜலிங்கம் மிக பிரம்மாண்டமா வளர்ந்துருக்கிறாரு. இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அவருடைய மகிமையில நடந்தது. வாய்ப்பு கிடைக்கும் போது கஷ்டங்கள்னு சொல்லி புலம்பாதீங்க. ஒரு முறை சிவனாலயத்துக்கு வாங்க, சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பெறுங்க. நினைச்சதெல்லாம் நிறைவேறும், தொட்டதெல்லாம் உங்களுக்கு பொண்ணா மாற ஆரம்பிச்சிடும். முடிஞ்சா இந்த சிவனாலய திருப்பணியில நீங்களும் ஏதாவது ஒரு சிமெண்ட் மூட்டை அளவுக்காவது பங்கெடுத்து சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பெறுங்க. மேற்கொண்டு ஏதாவது பரிகாரங்கள் வேணும்னா கூட சொல்லுங்க, பண்ணி கொடுக்குறோம். இல்லை ஏதாவது மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் ஃபோன் பண்ணி கேட்கலாம். எந்த விஷயமானும் ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசலாம். இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.